நடிகை ரோஜா அவர்கள்கிட்ட தெலுங்கு இன்டர்வியூல தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது தளபதிக்கு பயங்கரமான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கே, ஸோ தமிழ்நாட்டுக்கு அவர் சிஎம்மா வருவாரா அப்படின்னு கேட்டதுக்கு எங்க வீட்லயே அவரோட ஃபேன்ஸ் இருக்காங்க. அதாவது என்னோட பையனே பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான thalapathy ஃபேன். thalapathy போட்டோ இருக்கிற மாதிரியான டிஷர்ட்டை தான் வாங்கி போட்டுட்டு இருப்பான். ஸோ தளபதிக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. பட் ஆனால் சிஎம் வர ஆக மாட்டாருன்றதுலாம் எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு இன்டர்வியூல கேட்கும்போதே நான் இதுதான் சொல்லியிருந்தேன். ஸோ யங்ஸ்டர்ஸ் கிட்டே ஒரு கிரேசியான ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, பட் சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் ரோஜா அவர்களோட சன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன் அவங்க ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் எந்த அளவுக்குன்னா thalapathy படங்களோட ட்ரெய்லர் வெளியாகும் போது வியூஸ் ரெக்கார்டு அதிகமாக வைக்கணும்னு சொல்லிட்டு அவனே நிறைய மெயில் ஐடி கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு பார்த்துட்டு இருப்பானா. ஸோ ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியோட பையன் இன்னொரு ஆக்டர் மேல இவ்வளோ கிரேஸா இருக்கிறது பார்க்க ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஆக்ட்ரஸ் ரோஜாவே மிகப்பெரிய ஒரு ஆக்ட்ரஸ், இப்போ பாலிடிக்ஸ்லயும் கலக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஆர் கே செல்வமணியும் ஒரு செலிபிரேட்டடான டேரக்டர் தான். புலன் விசாரணை அண்ட் கேப்டன் பிரபாகரன் நிறைய பிளாக் பஸ்டர் படங்களை இயக்கியிருக்காரு. ஸோ இவங்களோட பையன் ஒரு மிகப்பெரிய thalapathy வெறியனா இருக்கான். அண்ட் நடிகை ரோஜா அவர்கள் தளபதிக்கு பேரா ஒரு படம் கூட நடிச்சது இல்லைனாலும் நெஞ்சினிலே படத்துல ஒரு ஸ்பெஷல் நம்பருக்கு வந்து ஆடி இருப்பாங்க. ஸோ அந்த பாடலுக்கு இப்போ வரைக்குமே மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. ரோஜா மீனா மாதிரி ரெண்டு பெரிய நடிகைகள் தளபதியோட படங்கள்ல நடிக்காம ஜஸ்ட் ஒரே ஒரு பாடலுக்கு ஆடி இருக்காங்கன்றது கோஇன்சிடென்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.